வேதத்தை திறந்து வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயுனுடைய சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஒன்பது மணி நேரத்தில் யாஷ்வா ஏலி ஏலி லாமா சபத்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். போதும் பாருங்க, தேவன் சிலுவையில் நிற்கிறாரு. என்னன்னு கூப்பிட்டாரா? ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சத்தமிட்டு கூப்பிட்டார். இப்ப என்ன பிரச்சனைனா, ஏன் தமிழ்ல பேசல? பிரச்சனை நமக்கு அதுதான். தேவன் சிலுவையில் அடிக்கப்படுகிறார். அவர் பேசியது எந்த மொழியில பேசுறாரு? ஏலி ஏலி லாமா சபஸ்தானி என்று எபிரேய மொழியில் பேசுகிறார். ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் எபிரேயன் தான் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் இந்த இங்கே வாழ்ந்த மொத்த நாட்களும் அவர் பேசின மொழி. அப்போ அவர்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கக்கூடாது? தமிழ் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அதோடைய தொடர்ச்சி என்ன சொல்லுது வாசிங்க
என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அர்த்தமா? அங்
பாருங்க. அவர் எபிரேயத்தில் பேசுகிறாரு. மொழிபெயர்ப்பாளர்கள் ஒரு மொழிபெயர்ப்பை கொடுக்கிறாங்க. என்ன கொடுக்குறாங்க? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அப்ப தேவன் என்ன சொல்லல? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லல. அவர் தமிழ்ல பேசல. அவர் பேசுனது என்னன்னா ஏலி ஏலி லாமா சபஸ்தானி, முடிஞ்சு. இப்ப இங்க என்ன சிக்கல்னா, ஏலி ஏலி லாமா சமஸ்தானிக்கு வெறுமனே தமிழை மட்டும் தெரிந்து ஒருவரால் போதித்திட முடியுமா? முடியாது. அப்ப இங்க என்ன தேவைப்படுது? அவர் எபிரேயத்தில் பேசினார்னா இங்க அர்த்தம் தரலன்னு வைங்களேன். மொழிபெயர்ப்பாளர்கள் இந்த இடத்துல அர்த்தத்தை தரல, என்ன பண்ணியிருப்பீங்க? சும்மா வாசிட்டு போயிருப்பீங்க. தேவன் ஏலி ஏலி லாமா சமஸ்தானி என்று சொன்னார், அவ்வளவுதான். நல்ல கால மொழிபெயர்ப்பாளர் அதுக்குள்ள அர்த்தத்தை சொல்லிட்டார். அப்ப இங்க என்னன்னா, மொழிபெயர்ப்பாளர்களை நாடக்கூடிய நீங்கள் இந்த வேதத்தை பிரசங்கிக்கிறவர்களுக்கு என்ன அறிவு தேவைப்படுது? விசுவாசிகளுக்கு தேவைப்படுது நான் சொல்ல, போதிப்பவர்களுக்கு இதனுடைய மூலம் எபிரேயம் என்பதால் தேவன் பேசுறது தெரிஞ்சுன்னா கொஞ்சமாவது எபிரேயம் தெரியும், கொஞ்சமாவது எபிரேயம் தெரியும். சரி, அதை விட்டுருவான். வேதம் தெரியும், நான் பிரசங்கிக்க போறேன், பிரசங்கிங்க, சந்தோஷம். இப்ப தேவன் சொன்னதுக்கு வருவோம். தேவன் இந்த வார்த்தையை எபிரேயத்தில் சொன்னார். அவர் வாழும் காலமெல்லாம் பேசின மொழி என்னவாக இருந்தது? எபிரேயமாக இருந்தது. எபிரேயம் பேசிய தேவனுக்கு யாஷ்வா என்று பெயர் இருந்தது. எப்படி அவர் பேசிய வார்த்தைகளை தமிழில் மொழிபெயர்த்தோமோ அதுபோல அவருடைய பெயரையும் தமிழில் மொழிபெயர்த்தோம், இயேசு என்று. இது பிழையான்னு கேட்டா பிழைதான். புரிதலுக்காக மாத்தணும், எல்லாத்தையும் மாத்த, பேரையா மாத்தணும், அதான் கேள்வி.
சரி, அப்படி இருந்தும் இயேசுவை சொல்லியா சொல்லிட்டு போ. ஆனா இயேசுவின் உண்மையான பெயர் என்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவ? வாயை திறந்து யாசுவான்னு சொல்லி பழகு. அல்லேலூயா. நான் இயேசுவை சொல்லி பழகிட்டேன், சந்தோஷம், இயேசுனே சொல்லு. ஆனா இயேசுனுடைய உண்மையான பெயர் என்கிற கேள்விக்கு இயேசுன்னு சொன்னா அது தவறான பதில். அதை யாசுவான்னு சொல்லி தான் ஆகணும். அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் இவர் எபிரேயத்தில் பேசுகிறார். இவர் எபிரேயத்தில் தான் பேசினாரா? நிறைய பேருக்கு சிக்கல் இருக்கு இல்லையா? நிறைய பேருக்கு இன்னும் அந்த சிக்கல் இருக்கு. எபிரேயத்தில் தான் பேசினாரா, இல்லை ஒருவேளை தெலுங்கு கன்னடம் ஏதாவது பேசியிருப்பாரா? அப்படி இருக்கும்போது தான் நம்ம எங்க போக வேண்டியது இருக்கு? சங்கீதங்களை வாசிங்க பார்ப்போம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்று வாசிங்க.
என் தேவனே, என் தேவனே,
என் தேவனே என் தேவனே
ஏன் என்னை கைவிட்டீர்?
ஏன் என்னை கைவிட்டு. போதும் பாருங்க, அந்த வசனத்துக்கு மேல வாசிங்க, அது யார் எழுதுன இதுன்னு பாருங்க.
அகிலேத் ஷாகர் என்னும் ராகத்திலே பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்ப ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம்.
ம் ம் தாவீதின் சங்கீதம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒண்ணுல தாவீதின் சங்கீதம்னு எழுதப்பட்டிருக்கு. தாவீது எந்த நாட்டுக்காரன்? தாவீதோட வரலாறு இருக்கு இல்லையா? இஸ்ரேலில் பிறந்தவன், இஸ்ரேலை ஆட்சி செய்தவன், இஸ்ரேல் மொழியான எபிரேயத்தை தெரிந்தவன். அவன் என்னன்னு எழுதி வச்சான்? எபிரேயத்தில். இதே வசனத்தை போய் எபிரேய பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஏலி ஏலி லாமா சமஸ்தானின்னு இருக்கும். யார் எழுதி வச்சா? யார் எழுதி வச்சா? தாவீது எழுதி வச்சார். தாவீது தீர்க்க தரிசனமா எழுதினதை யாஷுவா நிறைவேற்ற வந்தார். இயேசு எதுக்காக வந்தாரு? தீர்க்க தரிசனங்களை அழிப்பதற்காக அல்ல, அதை நிறைவேற்றுவதற்காக வந்தார். அப்போ அதே வார்த்தையை அவர் எங்க சொல்ல வேண்டியது இருந்துச்சு? சிலுவையில் சொல்லி இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற வேண்டியது இருந்துச்சு. அப்ப இது முழுக்க முழுக்க எந்த மொழி? எபிரேய மொழி. பழைய ஏற்பாடை நீங்க எடுத்தாலும் சரி, புதிய ஏற்பாடுல யாஷுவா பேசின மொழியாக இருந்தாலும் சரி, அது என்னவா இருந்துச்சு? எபிரேயமாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய பாடம்லாம் இல்லை, உங்களுக்கு புரியுது இல்லை? இதெல்லாம் வைராக்கியத்தில் பிடிச்சு வச்சிருக்கிறது. இவனுக்கு தெரியுமா இல்லையா? குழந்தைய கூப்பிட்டு தம்பி இஸ்ரேலில் பிறந்த தேவனை தானே ஆராதிக்கிற, அவர் பேர் யாசுவானா? ஆமாண்ணே யாசுவான்னு சொல்லிட்டு போயிடும். இவன் விட மாட்டான், இவன் விட மாட்டான், இவன் புக்காந்து தர்க்கிப்பான். தர்க்கிக்க பைபிள் அறிவு தெரியுமா? தெரியாது. எபிரேயம் தெரியுமா? தெரியாது. நான் என்ன சிலர்கிட்ட பேசுறதை தவிர்த்துருவேன். ஏன் தெரியுமா? இப்போ ஏலின்னு சொன்னேன். ஏலின்னா நம்ம பிள்ளையை கூப்பிட்டு கேளுங்க, ஏலிக்கு ஸ்பெல்லிங் சொல்லுவான். ஆலேஃபு லேமட்டு யோது சொல்லுவான். அவனுக்கு எபிரேயமும் தெரியாது. அவன்கிட்ட போய் என்ன பேச நமக்கு தெரியாது. எபிரேய பைபிளை வாசிக்க தெரிஞ்சவனா தம்பி பைபிளை ஓப்பன் பண்ணி வாசின்னு சொல்லிடலாம். இப்போ நம்ம சண்டே கிளாஸ் பிள்ளைய கூப்பிட்டு டே ஆலேஃப்னு எழுதுனா எழுதிடுவான், லேமட்டு எழுதுனா எழுதிடுவான், யோது எழுதுனா எழுதிடுவான், சேர்த்து வாசினா ஏலின்னு வாசிச்சிருவான். இவனுக்கு சொல்லிக் கொடுக்கறது நமக்கு ஈஸியாக இருக்கு. இன்னொருத்தன்ட்ட போய் எப்படி சொல்லுவீங்க? இப்போ ஏபிசிடி தெரிஞ்சவனுக்கு ஆப்பிள் எழுதுப்பான்னு சொல்லி கொடுக்கலாம், ஏபிபி எல்இ ஆப்பிள் சொல்லி கொடுக்கலாம். எனக்கு ஏபிசிடி தெரியாது, ஆனால் ஆப்பிள் ஸ்பெல்லிங் தப்புன்னு சொல்கிறான். அவனுக்கு ஏபிசிடி தெரியாது, ஆனால் ஆப்பிள் ஸ்பெல்லிங் தப்புன்னு சொல்கிறான். அவன்கிட்ட போய் என்னன்னு பேசுறது? அவன்கிட்ட பேசுவதை விட மௌனமாக இருப்பதே நலம். ஏன்? அவனை முதல்ல சேர்க்க வேண்டியது ப்ரீகேஜியில். அவனுக்கு இப்போ மூணாம் கிளாஸ் பாடம் தேவையில்லை, அவனை முதல்ல ப்ரீகேஜியில் சேர்ப்போம். முதல்ல பைபிள் என்ன சொல்லுதுன்னு கற்றுக் கொடுப்போம். அல்லேலூயா. அப்போ தேவ சமூகத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது ஏலி ஏலி லாமா சபத்தானி என்று சொல்லி எபிரேயத்தில் எழுதுகிறார். அதை யாஷ்வா வந்து சிலுவையில் நிறைவேற்றுகிறார். இதுதான் பைபிள். இதுதான் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும். பழைய ஏற்பாடில் எழுதப்பட்டது புதிய ஏற்பாடில் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்பதான் இது பைபிள். இப்ப தேவன் நிறைவேற்றிட்டார். நீங்க ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். மார்க் ஏழு முப்பத்தி நாலு வாசிங்க.
வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா.
இப்போ நம்மளால தான் வராரு. என்ன சொன்னாரா? அவர் எப்பத்தான் தான் சொன்னாரு. எப்பத்தா என்பது எபிரேய வார்த்தை. அதற்கு என்ன அர்த்தமா? திறக்கப்படுவதாக என்று அர்த்தமா? அவர் பேசிய மொழி என்ன? திறக்கப்படுவதாகவா எப்பத்தாவா? எப்பத்தா. நம்ம கொடுத்த பொருள் என்ன? திறக்கப்படுவதாக. அப்ப யாஷ்வா பேசிய மொழி எபிரியத்தில் எப்பத்தா. அப்பத்தா என்னால முடியாடாங்கிற மாதிரி எவ்வளவு வேணாம்னு சொல்லுங்க. இப்ப இது யூடியூப்ல என்ன பண்ணுவாங்க, டெலகாஸ்ட் பண்ணுவாங்க. கீழே கீழே ஒருத்த கமெண்ட் போடுவாப்புல, பிரதர் பட்டன்ஸை பூட்டவும் தாடியை சேவ் செய்யும். இல்லை, அவனுக்கு அவன் பிரச்சனை, செய்தி பிரச்சனை இல்லை. பேசக்கூடியவர் என்ன பண்றாருன்னா நகைச்சுவையாக பேசுகிறார். இது தப்பு. பயபக்தியோடு பேசணும், பயபக்தியோடு பேசணும், சிரிச்சுக்கிட்டு பேசக்கூடாது. தேவனுக்கு சிரிச்சா பிடிக்காது. இந்த ரொம்ப ரொம்ப கடினம் இவங்க கூட எல்லாம் சர்வே பண்றது. யாசுவான்னு சொன்ன யாசுவாவை தர்க்கிப்பதில்லை. பேசக்கூடியவருடைய தாடி ஒரு இன்ச்சு கூட இருக்கு, ட்ரிம் பண்ணிட்டு பேசு, மேல் பட்டன்ஸை போட்டுட்டு பேசு, பவுடர் போட்டுட்டு பேசு. இல்லை இல்லை வருது, கமெண்ட் வருதுங்க, அந்த அதுக்காக சொல்றேன். அப்ப தேவ சமூகத்தில் ஒன்று ரொம்ப முக்கியமானது, வேதத்தின் பக்கம் யார் நிற்கிறான்னு தான் பார்க்குறாரு. மோசேக்கு நல்ல நாக்கு இல்லை. மோசேக்கு என்ன இல்லை? நல்ல நாக்கு இல்லை. திக்கு நா உள்ள மோசேயை எடுத்து என்ன பண்ணார்? என் தேவன் உபயோகப்படுத்தினார். அல்லேலூயா. நீ எதிர்பார்க்கிற தகுதியெல்லாம் தேவன் தெரிந்தெடுக்கிறவர்கள் இருக்காது. ஆனால் என் தேவன் தகுதிப்படுத்தினால் அதுதான் தேவ மனுஷன். இப்போ என் தேவன் எப்பத்தான் என்று சொல்லிட்டார். மார்க் அஞ்சு நாற்பத்தொன்னு வாசிக்கலாம்.
பிள்ளையின் கையை பிடித்து த தலித்தாகுமி என்றார்.
ரைட். தலித்தாகுமி என்றார். அதுக்கு என்ன அர்த்தமா?
சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமா.
அவர் என்ன சொன்னார்? சிறு பிள்ளை எழுந்துருன்னு சொன்னாரா? இல்ல. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், முதல்ல நம்ம மைண்டுக்கு என்ன தேவைன்னா, என் தேவன் தமிழில் பேசல. காரணம், அவர் தமிழ்நாட்டில் பிறக்கல. அவர் எங்க பிறக்கல? தமிழ்நாட்டில் பிறக்கல. நான் தமிழ்நாட்டில் பிறந்தேங்கிறதுக்காக என் தேவன் தமிழில் தான் பேசினாருன்னு தர்க்கிக்க கூடாது. அல்லேலூயா. என் தேவனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அவர் பேசினது எபிரியர்னா எபிரியனாக அவர் ஏற்றுக்கொள்ளணும். அவர் பிறந்தது இஸ்ரேல் நாடுனா இஸ்ரேலராக அவர் ஏற்றுக்கொள்ளணும். அவரை தமிழ்நாட்டுக்காரனாக, தமிழனாக, அல்லது நான் தமிழில் பேர் வச்சு தான் அவரை கூப்பிடுவேன், தமிழில் பேர் வச்சு தான் அவரை ஏற்றுக்கொள்வேன். அவர் உங்களுக்காக மாறுவாரா? நாம் அவருக்காக மாற வேண்டும். அதுதான் வேதம். அல்லேலூயா. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வசனங்கள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா எபிரிய சொற்கள் இருக்கும், அதற்கான மொழிபெயர்ப்புகள் இருக்கும்.